இது எல்லாம் புழுத உடம்பு சொந்த உப்பு உப்பு பால சேர்க்க மாட்டேங்க ஆனா ஒரு காலத்தில் சேர்ந்துச்சு உங்களுக்கு தெரியுமா தேனாறு பாலாறு இருந்து பாலாறு ஒரு காலத்தில் ஓடிச்சான் அப்ப உப்பு பாலஞ்சல ஒரு காலத்துல ஆறு வந்து பாலாறு ஓடிச்ச பாலாறு ஓடிச்சுட பாலாறு செல்லுமா பாத்தியமா நீ சொன்னாங்க ஒரு காலத்துல கடல் ஒரு அப்ப கடலோட உப்புமரல் இருந்திருக்கு உக்கும்பாலும் கர்மத்தை வைக்காத சந்தை குடிங்கன்னு சொன்னாங்க சேர்த்துன்னு புரியுதுங்களா இந்த பரிகாரத்தை பண்ணி இந்த தோஷம் எல்லாம் கழிச்சிட்டீங்கன்னா அந்த பூஜை பண்ணி முகம் நல்லா பூரா கை காலையெல்லாம் தேய்ச்சி எல்லாம் முகத்தான் போட்டு தேச்சு நல்லா வீட்டில் வந்து குளிச்சுட்டு காலையில காலையில ஒரு ஒரு ஏழு நாளைக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னா இந்த உடம்பு நம்மளுக்காக கொடுக்க சந்தேகமா அப்போ இது ஒவ்வொரு வீட்லையும் இந்த பரிகாரம் கிடைச்சா எப்படி நல்லா இருக்காங்க சொல்றேன் எப்படி தேடி கிடக்கு குடிச்சிருந்தா இந்த பரிகாரம் கிடைக்க சொல்றேன்

ஒரு நல்ல முடி கண்ணு மூடி கடவுள் இத்தனை கடந்து போறது காது வருது மாலை மறியல் தேர் வருது வருது பிள்ளைகள் இருக்காங்க சாப்பாடு முன்னேற கிடைக்குது தண்ணி கிடைக்குது டீ கிடைக்குது இவ்வளவும் கடவுள் பிரபஞ்சம் கொடுத்தது கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடிய தினம் இதை அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சு இவ்வளவு நான் கொடுத்திருக்கேன் இன்னொரு அரசு பூசணிகள் கடவுள் தேங்க புரியுதுங்களா அப்ப இருப்பதே போதும் சொன்னேன் கூடமா நடந்து விட்டா அவரை பார்த்து நீங்க தவற எடுத்துக்காதீங்க அவருடைய கரும நிலை என்னமோ அவர் அப்படி நடந்து போகும்போது ஆள் உணர்ந்தான் அதே கைகளை நம்ம காலம் பாருங்க நம்ம முடிந்த நினைக்கிறதால நம்ம கால அவருடைய நல்லா இருக்குது அதுக்கு எடுத்துக்காகவே கடவுளை அவர் நடக்க வச்சுக்கிட்டா இருந்தேன்

ஜோதி வந்து ஜோதி ஜோதிபூர்மா நம்ம கோயில்கள் வந்து நம்ம ஜாதக கட்டத்தை எடுத்து வச்சா அந்த ஞானம் அந்த நேரம் என்ன தோணுதோ அதை சொல்றத ஜோசியம் உங்ககிட்ட என்ன வருதோ அந்த மக்களுக்கு சேர போகுது அப்புறம் நம்ம என்னதான் சொல்லணும் அது ஒரு ஏற்பட்டோம் அப்போ இந்த கர்ம பைய உங்க வீட்டுல முதல் நம்ம ஜோசியா இருக்கிறவங்க முதல் தான் பண்ணணும் நம்ம பண்ணா நம்ம சந்ததியை பண்ணுவாங்க அப்போ உப்பும் வாழும் கலந்து இனிமேல் நீங்க குளிச்சாலே தீர்ச்சுங்கிற ரசி தெரிஞ்சிச்சா இது வந்து யூடியூப்ல வெளியே இனிமேல் எல்லா பெண்களுமே உப்பும் கலந்து கொஞ்ச நேரம் குளிச்சா நீங்க திரும்ப கடல போய் குளிச்சுட்டு வந்ததுக்கு சாப்பாடு ஆனா வெறும் பச போடுறது போகும்போது இல்லை தண்ணி வருது ஊத்துறோம் இந்த உடம்ப சொல்றதுக்கு நம்ம ஊற்றுறோம் உள்ள இருக்கருமா உ பசி கத்தையும்து உங்க உடம்பு சந்தன வாடை சப்பாறு பாடை பன்னீர் பாடை மூலிகை பாடை அடிக்கணும்னா நம்ம துரு துர்தோஷம் எல்லாம் போகறதுக்கு பரிகாரம் பண்ணிட்டு உடம்புல மூலிகை மாசம் உள்ள ஜப்பாது பண்ணி எல்லாம் பூசி நம்ம எப்பவுமே நறுமணமா இருந்தா நம்ம ஜாதகத்துல எப்போதுமே நீங்க திருமணமா வாழ சொல்லியிருக்காங்க எப்படி திருமணம் ஆனா சந்தோஷமும் திருமணம் வாழ்வோம் அப்போ இந்த தோஷங்கள் எல்லாம் சொல்லிப்பாடுன்னா இது நம்ம நல்லா இருக்கா அந்த காலத்தில் இருந்தாலும் இவ்வளவு கையெழுத்து இருக்காங்க அப்படியே சந்தானம் முடிச்சுருவாங்க நல்ல காலியா

நாம் செய்கிற மாதிரி வாழ்க்கை சரியிலையுமே ஒரு ஸ்டெப் யோசிக்கிறது முன்னேறதுக்கு என்ன படிக்கணும் நம்ம பெற்ற குழந்தைகளை காப்பாற்றுறதுக்கு என்ன முடியல இந்த வாழ்க்கை சரியிலையும் நீங்க நினைச்சீங்க வாழ்வு யாரும் சரியிலையும் அவங்க எல்லாம் வந்து முதலமைச்சர்த்தோம் ஏன் வாழ்க்கை சரியா இருந்தா

மாறக்கூடிய அப்ப நாங்க இந்த பிறகு நீங்க வாழ்வை அதனாலதான் நாம இந்த வயசுலயே எதெல்லாம் தேடணுமோ அதையெல்லாம் சீக்கிரமா தேடி வச்சுட்டு நம்ம ஒவ்வொரு தோஜர்களும் இந்த மக்களுக்காக இந்த உருவங்களுக்காக ஆன்மீக பயன்படுத்த

அருமே பேச அப்போ இந்த கர்வமணி பெரிய ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் இதை எழுதி கொடுக்கும்போது மஞ்சளை தொடைச்சு அழகாக எழுதி கொடுத்து ஒரு தட்சணை வாங்கிட்டு குறையோடு செய்யுங்க ரொம்ப அவங்களுக்கும் ஒரு புனியம் உங்களுக்கும் ஒரு சும்மா செய்யாதீங்க கஷ்டப்பட்டு தெரிஞ்சுட்டு போகிறீங்க அது வந்து தட்சணை வாங்கி பழிதி இங்க கிடைக்கிற விஷயத்தை ஆனா மக்களுக்கு எளிமையான பரிகாரம் கொஞ்சம் வாங்கி அவங்களுக்கு அருகாரத்துக்கு எழுதி எழுதி கொடுக்கும்போது கடவுளை நல்லா வச்சுருக்கோம் எப்படி வந்து பரிகாரங்களா

அந்த வே அந்த சேனலில் போட்டிருக்கேன் சும்மா இருக்கும்போது அப்படியே நீங்கள் போட்டுவிட்டு ஒரு வேலை செய்யுங்க என்னை பார்த்து நீங்கள் கேட்குறதே இல்லை ரொம்ப குறை மணியாக வந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் கேட்டுட்டே ஒரு வேலை செய்யலாம் அதில் கொடுத்துக்கிற பரிகாரம் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வீடியில் போட்டுருக்கேன் இன்னும் ரெண்டு வீடியில் போட்டால் ஆயிரம் பதிப்பில் கொடுத்துருக்கேன்